ஹாய்ப்பா, இல்லை என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த அந்த கோயிலுக்கு போங்கம்மா கோயிலுக்கு போங்கம்மான்னு சொன்னீங்க. அது மாதிரி நானும் கல்பனாவும் கிளம்பி கே போன கோவில் பேர் தான் நம்ம சேலத்தில் இருக்க பெருமையாக சொல்லக்கூடிய முத்துமலை முருகன் கோவிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போய் அந்த கோயிலோட சிறப்பு என்ன, அந்த கோயிலை எப்படி நிறுவினாங்க, அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்குறாங்களா, அந்த கோயிலை பற்றின எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, அதுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலத்துலேருந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடணும். டூ வீலரில் போகிறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது. டூ வீலர்லேயும் போகிறாங்க, பட் டூ வீலர் போகிறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது. நாங்கள் எப்படி போனோம்னு கேட்டிங்கன்னா, நான் எங்கள் டூ வீலரை கொண்டு போய் புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்க டூ வீலர் பார்க்கிங்கில் பார்க்கிங் பண்ணிவிட்டு டோக்கனையும் வாங்கிட்டு நேராக வந்து புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். புது பஸ் ஸ்டாண்டில் ஆத்தூர், கள்ளக்குறிச்சி இந்த ரெண்டு பஸ்ஸு போகிற ப போகிற ஊருக்கு போகிற அந்த ஊருக்கு போகிற பஸ்ஸில் ஏறினோம்னா முத்துமலை முருகன் கோவில்னு சொன்னீங்கன்னாவே போதும், டிக்கெட் கொடுத்துருவாங்க. அந்த கோயில் அங்கே அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு நம்ம சேலத்துலேருந்து கிளம்புறதுக்கு இருபத்தி ஒம்பது ரூபா சார்ஜ் ஒரு ஆளுக்கு. ஸோ அந்த ரேட்டை வச்சே நீங்கள் வந்து நம்ம ட்ராவலிங் டைமை நீங்கள் வந்து கா கால்குலேட் பண்ணிக்கலாம். நாங்களும் இருபத்தி ஒம்பது ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நானும் கல்பனாவும் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆத்தூர் போகிற பஸ்ஸை ஏறிட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர்லேருந்து, அதாவது வாழப்பாடி தாண்டி ஏத்தாப்பூரில் இருக்கிற புத்திரகவுண்டம்பாளையன்ற ஊர்லேருந்து தான் ஊரில் தான் நம்மளோட பிரம்மாண்டமான முத்துமலை முருகன் வீற்றிருக்கிறாரு. நாங்கள் வந்து இங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பியாச்சுப்பா. ஓகேப்பா, நாமளும் பஸ்ஸு பஸ்ஸில் டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. சேலத்துக்கு அழகு மலை, மலைக்கு அழகு முருகன். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய நம்ம போய் பார்க்கக்கூடிய நம்ம முருகன் முத்துமலை முருகன் வந்து ஒரு குன்றுக்கு பக்கத்தில் மிக மிக உலகத்திலே மிக உயரமான அடி உயரத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் நம்ம முருகன் நம்ம அங்கே வீற்றிருக்கிறார், ஒரு குன்றுக்கு கீழே. ஸோ இதுதான் வந்து இந்த கோவிலோட முதல் சிறப்பே அதுதான். நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சுப்பா. நம்ம முத்துமலை முருகரை போய் பார்க்குறதுக்கு போது அந்த க அந்த பஸ் கண்ணாடியிலே அந்த வேல் இருந்தது. அதை பார்க்கும்போது இன்னும் நம்மளுக்கு அந்த வேலையே நம்மளுக்கு வந்து கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. நம்ம முருகரே கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. சரி, ஓகே, நம்ம ஃபைனலாக முத்துமலை முருகன் கோவில் வாசலில் வந்து இறங்கியாச்சு. இப்படி தான் இறக்கி விடுவாங்க, பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விடுவாங்க. இறக்கி விட்டதுமே நாங்கள் இறங்குன நேரம் பார்த்தீங்கன்னா உச்சி வெயில். இங்கேருந்து நம்ம வந்து முருகர் முருகரை தரிசனம் பண்ண கிளம்ப போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சிட்டேருந்து ஒரு ஐநூறு அடி ஐநூறு அடி தூரத்தில் தான் நம்ம முத்து முத்துமலை முருகன் வீற்றிருக்கிறாரு. இந்த கோயிலை கட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரை சேர்ந்த தொழிலதிபர். அவர் ஒரு திரையரங்கு வச்சிருந்தார். திரு ஸ்ரீதர் அவர்கள் தான் இந்த கோவிலை நிறுவினார். இந்த கோயிலை அவர் நிறுவறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஸ்ரீதர் அவருடைய அப்பா முத்து நடராஜன் அவரோட ஆசையின் காரணமாக தான் இந்த கோவிலை நிறுவியிருக்காரு. இந்த கோவிலை வந்து மலேசியாவில் இருக்க பத்துமலை முருகனை நிறுவனவரும் சேலத்தில் நம்ம ஊரில் இருக்க முத்துமலை முருகன் முருகனை நிறுவின நிறுவினவரும் ஒரே ஒருத்தர் தான். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்தபதி திரு தியாகராஜர். அவர் தான் திருவாரூர் சேர்ந்தவர். அவர் அவர் தான் வந்து இந்த இந்த கோவிலை இந்த சாமியை வடிவமைச்சிருக்கிறார். அந்த முருகரையும் மலேசியா முருகரையும் சேலத்து முருகரையும் வடிவமைச்சவர் அவர் தான். இதில் ஒரு சில சில மாற்றங்களை பண்ணி இந்த இந்த முருகரை நிறுவ நிரூபிச்சிருக்காரு.
கோவிலை அஞ்சு ஐநூறு அடி தூரத்தில் கடக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. மாலை, வெற்றிலை தீபமும் அவங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணியே வச்சுருக்காங்க. வெற்றிலை தீபம் நம்ம இங்கேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு போயும் போடலாம். இல்லை நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, ஒரு சடனாக போயிட்டேன் அப்படின்னா வெற்றிலை தீபமே ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அதை வாங்கி அப்படியே நம்ம போட்டுக்கலாம் வெற்றிலை தீபம். ரெண்டாவது கைரேகை பார்க்குறவங்க எல்லாமே அங்கே வந்து இருக்காங்க. தேவைன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்க்கு வந்து ஃப்ரீயாகவே கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். கோயிலில் உள்ள என்ட்ரன்ஸ் கிட்டத்தில் நெருங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. அந்த கார் பார்க்கிங்கில் வந்து நம்ம வண்டியை வந்து நிறுத்திக்கலாம். ஃப்ரீ இலவசமாகவே விடுறாங்க. டூ வீலர் பார்க்கிங் இருக்குது, ஆனால் அதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சரி, ஓகே. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் இந்த இடம் இருக்குது. ரெண்டாவது இந்த கோவிலுக்கு வரவங்க அன்னதானம் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கெலாம் ஷார்ப்பாக இங்கே இருக்கிற மாதிரி வந்துருங்க. பன்னெண்டே காலுக்கு வந்தீங்கன்னா டோக்கன் கிடைக்காது. அன்னதானத்துக்கு டோக்கன் தான் கொடுக்குறாங்க. சரி, கோவிலுக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டாக இப்போ ஷார்ப்பாக பன்னெண்டு மணிக்கெலாம் அன்னதான கூடத்துக்கு நின்றுங்க, டோக்கன் கொடுப்பாங்க. அது வாங்கிட்டு நம்ம அன்னதானமும் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ சிறப்பு இங்கே இருக்குது. ரெண்டாவது மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், கோவில் நிர்வாகத்தினர் மட்டும் உள்ளே சேர உள்ளே வரத்துக்கு ஒரு வழி இருக்குது. அந்த வழி வழியாக அவங்க போய்க்கலாம். ஈஸியான வழி, அந்த வழியில் போய்க்கலாம். பொது ஆள் பொது வழி கிடையாது, அவங்களுக்கு தனி வழி. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இந்த கோவிலுக்கு வரதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் வந்து லுங்கி, ஷார்ட்ஸ் இந்த மாதிரி அணிஞ்சிட்டு வரக்கூடாது. வேஷ்டி, ஷர்ட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டு, ஷர்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் போட்டுட்டு தான் வரணும். அந்த மாதிரி வந்து இதாக வரக்கூடாது. பக்தர்கள் இப்படி வரக்கூடாது, லுங்கியெல்லாம் அணிஞ்சிட்டு வரக்கூடாது. இந்த கோ இந்த ச இந்த முருகரோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு ஆறு அடி உயரத்தில் முருகர் நம்மளுக்கு வீற்றிருக்கிறார். உலகத்திலேயே மிகப்பெரிய சிலை அதுதான். முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோவில் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்து முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற ஃபஸ்ட்டு முதல்ல இருக்கிற நம்ம சங் சங்கர விநாயகர் சங்கர விநாயகர் அவருடைய அண்ணன், அவரை தான் முதல்ல தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து முருகரை தரிசனம் பண்ணணும். நாங்களும் அப்படி தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சங்கர விநாயகரை போய் முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அப்புறம் நேராக முருகரை தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். இந்த முருகருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முருகருடைய பாதத்தை தொட்டு கும்பிடுறதுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி தராங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து ரூபா டோக்கன், முருகரை முருகருடைய பாதத்தை தொ தொட்டு கும்பிடுறதுக்கு பத்து ரூபா டோக்கன் கொடுத்து வாங்கிக்கிட்டோம் வாங்கிட்டோம்னா முருகருடைய படமும் ஒரு விபூதி பேக்கெட்டும் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு நம்ம முருகருடைய பாதத்தை தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். இந்த ஒரு ஒரு விஷயம் இங்கே நடக்குது. ஸோ இதை வந்து நாங்களும் வந்து போய் பார்த்து முருகரோட பாதத்தை தொட்டு கும்பிட்டோம். அது ஒரு இது நடக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலை கட்டுறதுக்கு நம்மளுடைய ஸ்ரீதர் சார் ஸ்ரீதர் சார் தான் வந்து இந்த இந்த கோயிலை கட்டினார். தொழிலதிபர் ஸ்ரீதர் அவர்கள் தான் இந்த இந்த கோயிலை கட்டினார். இந்த கோயிலை கட்டுறதுக்கு முன்னாடி அவருக்கு நிறைய கடன் இருந்திருக்குது. எழுபது ஏக்கருக்கு உண்டான மதிப்புள்ள இடம் வந்து இந்த கோவில் இருக்கு இல்லையா, இந்த கோவிலை சுற்றி எழுபது ஏக்கர் நிலம் ப வந்து அவர் வந்து அவரோட உரி அவரோட சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கினது தான் இருந்தது. ஆனால் அவர் வந்து அந்த கோ இந்த இடத்துல மூணு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருந்தாராம். ஒன்று கோவில் கட்டலாம், இல்லை பெரிய மால் கட்டலாம், இல்லை பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டலாம், இல்லை திரையரங்கு கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தாராம். ஆனால் வந்து அவருக்கு விதித்தது கோவில் தான் கட்டணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை. அவருடைய தகப்பனார் ஆசையின் காரணமாக கோவிலே கட்டிடலான்னு முருகரோட உத்தரவு மூலிமா வந்து இந்த கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ரொம்ப கடனாக இருந்தார். இந்த இடத்தெல்லாம் விற்று விற்று கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடனையும் கொஞ்சம் அடைச்சிட்டு இருக்கிற அந்த எழுபது ஏக்கர் பரப்பளவில் இருந்த அந்த இடத்துல ஒரு நாலு ஏக்கரில் இந்த நம்மளோட இந்த முத்துமலை முருகரை நிறுவனம் பண்ணியிருக்காரு, நிரூபிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த முருகர் இப்படி தான் வந்து உருவானார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து சா கோவில் நட சாத்துறது திறப்பு நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் கோவில் திறந்தே இருக்கும். ஒன்பது மணிக்கு மேலே நட சாத்திடுவாங்க. இதுதான் வந்து திறப்புனா அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய்க்கோங்க. அங்கே காலணிகள்லாம் விடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலணி விடுறதுக்குனே ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து காசு கொடுத்து தான் காலணிலாம் விட்டுடணும். அங்கே தான் காலணி விற்கணும். வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு படம் வச்சுருந்தாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கோவில் மலை மேலே அந்த கோவிலேருந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு மலை தெரியும். அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா முருகர் இப்படி படுத்திருக்க மாதிரி வடிவில் அந்த மலை இருக்கும். அதை தான் அங்கே ரவுண்ட் பண்ணி போர்டில் போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை தான் வந்து நாங்களும் பார்த்து ஜூம் பண்ணி எடுத்திருக்கோம். அதே மாதிரி உள்ளே வந்து ஃபோட்டோ இதை எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்தோம். சாமியை கும்பிட்டு வெளியில் வந்ததுமே பார்த்திங்கன்னா சேவல் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எனக்கு வந்து மல்லிகைப்பூ வந்து கொடுத்தாங்க சாமி கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்து. அதுக்கப்புறம் கல்பனாக்கு வந்து செவ்வரளி கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் சாமி படங்கள், சாமி சிலைகள் எல்லாமே இருந்தது. சிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிலை, மீடியம் சிலை வந்து எழுநூறுபா, இன்னும் கொஞ்சம் பெரிய சிலை ஆயிரத்தி இரநூறுபா அப்படி சொன்னாங்க. நிறைய சேவல்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. முருகருக்கு சேவலும் தானே ஒரு வாகனம். ஸோ அது சேவலும் சேவலும் தானே ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க, முருகருக்கு சேவல் வந்து இந்த மாதிரி நாங்கள் கும்பிட்டுட்டு சாமியை மூலவரை கும்பிட்டுட்டு கீழ் வெளியில் வந்ததுமே பிரசாதங்கள் இங்கே வந்து விற்கிறாங்க. நம்மளுக்கு தேவைன்னா பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இல்லை பிரசாதம் வே வந்து சாப்பிட காசு போட்டு வாங்கி சாப்பிடலைன்னா அன்னதானத்தில் கலந்துக்கோங்க. பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக அன்னதானத்தில் வந்துடும். பிரசாதமாக அதிரசம், முறுக்கு, அந்த லட்டு இந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பண்ணிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு காஃபி, டீ இந்த மாதிரி எல்லாமே விற்கிறாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே விற்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில் காலையில் வந்துட்டு அப்படியே கீழே வந்து உட்கா சாமியை கும்பிட்டுட்டு உட்காந்து தான் இங்கே பாருங்கள், அந்த மண்டபம் மாதிரி கட்டிருக்காங்க. இந்த இடத்துல உட்காந்துக்கலாம், அப்படியே படுத்துக்கலாம். ரொம்ப நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். காற்று நல்லா வரும். நல்லா இந்த இடத்துல காற்று நல்லா வரும். என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு குறைகள்னா அந்த அன்னதானத்தில் விட்டுட்டா நம்ம சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கு இங்கே கடைகள் கிடையாது. இங்கே உள்ளுக்குள்ளே கடைகள் கிடையாது. வெளியில் அந்த லாஸ்ட் என்ட்ரன்ஸில் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்டாங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரே ஒரு ஹோட்டல் இருக்குது. அது மட்டும்தான் ஒரு சின்ன குறை. மற்றபடி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோவிலோட இது வரலாறு இதுதான்ப்பா. நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் இந்த முருகரை வந்து அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க, வீட்டிருக்காங்க. பார்க்க பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஆயிரம் ஒரு ரெண்டு கண்ணு பத்தாது, ஆயிரம் கண்ணு இருந்தால் கூட பத்தாது. நிறைய விளையாட்டு பொருட்கள், குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருள் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது இந்த கோவிலில். பாருங்க, கல்பனாக்கு ரொம்ப பிடிச்ச செக்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க கல்பனா. இந்த கோவிலில் இன்னொரு அதிசயமும் இருக்குது. கை முருகர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில் எல்லா இடங்களிலுமே படங்களில் எல்லா கோவில்கள்லையும் பாருங்கள், வேலை வந்து வலது கையில் வச்சுருப்பார், கை வந்து இடது கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நம் இந்த முத்துமலை முருகர் கோவிலில் வலது கை வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இடது கையில் வேல் வைக்கிற மாதிரியும் இருப்பார் முருகர். அப்படி தான் இருப்பார். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஏன் அப்படி வைக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் வலது கையில் தான் அவர் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கணும், இடது கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்னது வலது கையில் தான் ஒரு கையில் வேல் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஸ்ரீதர் அவர்களுக்கு ஒரு நாளிதழ் வந்து நான் இப்போ தினத்தந்தி தினமலர்லாம் வந்து சாமி அந்த துணை துணை ஆன்மீக தகவல்னு ஒரு புக்கை வைப்பாங்கள்ல, அந்த புக்கு ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வந்து பேப்பர் போடுறவங்க போடும்போது அந்த புக்கை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு படம் இருந்தது. வலது கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இடது கையில் வடது வலது கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா வேல் இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் இருந்தது. சரி ஓகே இது மாதிரி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மாதிரி வச்சாங்க. அந்த மாதிரி வைக்கும்போது இந்த வேல் செய்யறதுக்கு ரொம்ப நாட்கள் அதிகமாகிட்டே இருக்குது, பல சோதனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, நாலு வேறு அதிகமாகுது, கோவில் வேறு நின சொன்ன தேதியில் வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு அவருக்கு வேறு ரொம்ப சோ ரொம்ப நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கோவிலை வந்து இந்த கோவிலில் அந்த அந்த வேல் முருகரோட கையில் இருக்க வேல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா எண்பது அடியில் செய்யணும், அப்படி செய்யணும் அப்படின்றதுனால ஒரு பெண்டு விழுந்த மாதிரி தெரியுது, நேராக நிற்க வைக்க முடியல, பெண்டு விழுந்த மாதிரி தெரியுதுன்னு இதை இந்த நிறுவனர் ஸ்தபதி அவர் வந்து திரு தியாகராஜர் வந்து சொல்கிறாரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி சரி க்ரைன் வச்சு நம்ம வந்து நிறுத்தி பார்ப்போம், அதுக்கு மேலே பெண்டாக தெரிஞ்சதுன்னா நம்ம வேறு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரைன் வச்சு நிறுத்தி பார்க்குறாங்க. நிறுத்தி பார்த்தோன்னா தொண்ணூறு அடியில் கரெக்டாக அப்படியே க கச்சிதமாக நிற்கிது. முருகரோட கையில் அப்படி நின்ன உடனே தொண்ணூறு அடியில் நிற்கிது. இந்த வேலை வச்சதுக்கப்புறமே கழுகு வந்து அப்படியே வட்டமிட்டு போச்சுன்னு இந்த நிறுவ திருவாளர் ஸ்ரீதர் அவர்கள் சொன்னதா சொன்னார் இந்த கோயிலை பற்றி. ஃபைனலாக நம்ம முத்துமலை முருகரை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இந்த முத்துமலை முருகருக்கு ஏன் முத்துமலை முருகன் பேர் வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோவிலோட நிறுவனர்ல ஸ்ரீதர் அவருடைய தகப்பனார் பேர் முத்து நடராஜர். அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தில் நிறைய பேருக்கு முத்து முத்து முத்துன்னு அப்படின்னு வந்ததுனால இந்த கோவிலோட முருகரை வந்து பார்த்திங்கன்னா முத்துமலை முருகர்னு பேர் வச்சிருக்காங்க. இதுதான். ஏன்னா இந்த கோவிலுக்கு இதுக்கு முன்னாடி வேற பேர் தான் இருந்தது, ஆனால் இப்போ தான் வந்து முத்துமலை டெம்பிள்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க. இதுதான் இந்த கோவிலோட பேருடைய ரகசியம். சரி ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து நல்லபடியாக இந்த முத்துமலை முருகனை ச நல்லா தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்து முருகர் பின்னாடி முருகருக்கு முன் நம்ம எனக்கு பின்னாடி முருகர் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நானும் கல்பனாவும் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். என்ன இந்த ஒரே ஒரு வசதி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒன்று நம்ம வந்து காரில் வரணும், இல்லை பஸ்ஸில் வரக்கூடியவங்க வரலாம். கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்க நேரத்தில் மதியானத்துக்கு மேலே ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மட்ட மதியானம் பன்னெண்டு மணி வெயில் நேரத்தில் தயவுசெய்து வராதிங்க. வந்தீங்கன்னா நம்மளோட எனர்ஜி லெவல் கம்மியாயிடும். கடவுளை கும்பிடுறது நம்மளுக்கு வந்து அதிக நாட்டமும் ஆர்வமும் அவர் மேலே தான் நான் இருக்கணும். நம்மளுக்கு இந்த வெயில் இந்த மாதிரியான இடங்கள்ல வரும்போது கொஞ்சம் நாட்டம் கம்மியாயிடுமோன்றதுக்காக நான் சொல்கிறேன். நல் நன்மைக்காக தான் சொல்கிறேன், தவறாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். நானும் உள்ளே போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தோடனே கல்பனாவுக்கு ஜிகர்தண்டா சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால் அவளுக்கும் ஜிகர்தண்டாவை வாங்கி கொடுத்தேன். வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வந்தது. கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் ஏறணும். வரும்போது கவர்மெண்ட் பஸ்ஸில் ட ரேட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து எழுபத்தி நாலு ரூபா. ஒரு ஆளுக்கு முப்பத்தி ஏழு ரூபா முப்பத்தி ஏழு ரூபா வாங்கிட்டாங்க கவர்மெண்ட் பஸ்ஸில். எனக்கு வாழப்பாடி வாழப்பாடி கரெக்ட் வாழப்பாடி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு சீட்டு கிடச்சிது. கல்பனாவுக்கும் வாழப்பாடி வந்ததுக்கப்புறம் தான் அவளுக்கும் உட்காரத்துக்கு சீட் கிடச்சிது. அது வரைக்கும் நாங்கள் வந்து நின்றுக்கிட்டு தான் வந்தோம். ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நின்றுக்கிட்டு தான் வந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகர்தண்டாவை கல்பனா ருசிச்சு ரசிச்சு ருசிச்சு ரசிச்சு குடிச்சாங்க. குடிச்சதை விட எனக்கு இந்த ஜிகர்தண்டா குடிச்சது இந்த பஸ்ஸில் வந்ததெல்லாம் விட என்ன என் அப்பன் முருகனை முத்துமலை முருகனை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சது. நிறைய விஷயங்கள், அவரோட பேருக்கு என்ன அர்த்தம், அந்த கோயில் எப்படி நிறுவனாங்க, அந்த கோயிலுக்கு யார் நிறுவனது, எதனால் அந்த கோயிலை எப்படி நிறுவியிருக்காங்கன்னு. அந்த கோயிலை நிறுவனவருக்கும் நிறைய கடன் பிரச்சனை எல்லாமே இருந்தது. அந்த கடனை ஏன் வந்தது, அந்த கடன் வந்ததுனால எனக்கு எதுக்கு இந்த இடம் வாங்கினோம், இந்த இடம் இந்த இடத்துல வந்து ஏன் இந்த முருகரை நிரூபிக்கிறோம், இது எல்லாமே அவருக்கு இப்போவுமே விடை தெரியாமல் தான் இருக்குது. ரெண்டாவது பிரமிப்பாக இருக்குது. இது எல்லாமே முருகனோட விஷயம்தான், முருகனோட அருள் தான். அந்த முருகனோட அருள் இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்காது அப்படின்னு அந்த நிறுவன நிறுவனர் நிறுவனர் திரு ஸ்ரீதர் அவர்கள் சொன்னது. இதுதான் வந்து இந்த கோவிலோட ஸ்தல விஷயம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த கோயிலை பற்றின விஷயத்தை, ரகசியங்களையும் தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொன்னது எல்லாமே நல்லா புரிஞ்சதா உங்களுக்கு, பிடிச்சிருக்கா அப்படின்றது சொல்லுங்கள். கோவில் இந்த கோவிலை நீங்களே வந்து தரிசனம் பண்ணால், நீங்களே வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துருந்தா எப்படி உங்களுக்கு அந்த உணர்வு இருக்குமோ அது மாதிரி உணர்வை நான் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் எஃபர்ட் போட்டு இந்த இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடலாமா வேணாமான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட mom and daughter six double seven இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தாண்டி வரும்போது கல்பனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மில்க் ஐஸ்கிரீம் வேணும், இந்த ஹட்சன் கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலேஜ்லேருந்து கூப்பிட்டு போயிருந்தாங்க. அதனால தான் இந்த பர்டிகுலர் இடத்த பஸ்ஸில் போகும்போது கல்பனா வீடியோ எடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கேயும் அவங்க கல்பனா வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பஸ்ஸில் வரும்போது நான் க வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துக்கிட்டோம். அவங்க முன்னாடி நாங்கள் பின்னாடி பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்தாச்சு. எல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு வழியாக சாமியையும் தரிசனம் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய போடலாமா வேணாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கான்னு பிடிச்சிருந்தா மறக்காமல் mom and daughter six double seven சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.